ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம செத்தாண்டா சேகர் அப்படின்ற மாதிரி அருண் வந்து பார்த்தீங்கன்னா சாத் சாத்துன்னு சாத்தணும் போல் அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மஞ்சரி இஷ்யூவில் நம்ம முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஏன்னா அருண் அண்ட் நம்ம முத்து வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இஷ்யூ அடுத்து ஒரு வீடியோ நான் வந்து கவர் பண்ணுறேன். Because இதுவே வந்து பேச வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அருண் அப்படின்ற ஒரு மாமனிதர் இந்த உலகத்தில் ஒருத்தர் பசி இருந்தாலும் சரி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணிடுவார் வயித்தை. ஸோ டிஜிட்டல் அன்னைன்னு சொல்லுவோம்ல, நம்ம மர்சனா பேர் வச்சுருந்தோம்ல, அதே மாதிரியே இவர் வந்து டிஜிட்டல் அப்பன் அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவார். யாருக்கு பசிக்குது போய் கொடுங்க, இல்லை சாப்பிட்டீங்களா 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 அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ நான் வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டேன், நான் அழுதுட்டேன், என்னால் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி இவன் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் பாருங்க. ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லைங்க. மஞ்சரி இஷ்யூ காலைல ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் என்ன நடந்துச்சுன்ட்டு. மஞ்சரி வந்து சும்மா ஷார்ட்டாக சொல்லணும்னா மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா பிரெட்டுக்கு பட்டர் தடவுறது ஒரு முத்துக்கும் சாசனாக்கும் தடவிட்டு இருக்காங்க, நம்ம சௌந்தர்யா பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு கிடைக்கலையே, அவங்களுக்கான பேசிக் உரிமை கிடைக்கல போய் கேட்குறாங்க. ஆனால் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்கணும். அங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்த வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நச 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 நசன் மஞ்சரியுடைய பாயிண்ட்டு கிறிஸ்பன் கிளியராக இல்லை. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீக்ரேடபுளாக அடிக்கு போகிறவங்க பேசுகிறாங்களே, என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ சாஃப்டாகவே பேச மாட்டாங்க. அப்போ அருண் வந்து இப்படி பண்ணிடுறாரு, ப்ளீஸ் சமைக்க விடுங்க. தப்பாக தான் பண்ணல, அந்த அந்த ஒரு பொசிஷன் வந்து ஓகே, அது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுது போன உடனே. சரியா? அது உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து தீபக் கிட்ட பேசும்போது தீபக் வந்து நான் கேப்டன் இல்லை தீபக்கடா அப்படின்ற மாதிரி அவர் டென்ஷன் ஆயிரு. ஏன்னா மஞ்சரி பேசுறது அப்படி இருந்ததுங்க, நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒரு இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணவே மாட்டீங்க, அருண் அது பண்ணிட்டு இருக்கா, நீங்கள் என்ன கேட்க மாட்டீங்க அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து டக்குன்னு நமக்கு வந்து என்ன ஓ ரியலி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் அப்படிங்கிறது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோவில் நியூட்ரலைஸ் ஆகி வேறு லெவலில் போகும் அப்படின்ற கேம் வந்து தெரிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே மஞ்சரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி வா இந்த மீட்டிங் போட போகிறேன் நான், ஹவுஸ் வந்து ரொம்ப கயோஸாக இருக்குன்னொடனே எல்லாம் போய் பூந்தொட்டி வைக்கிறாங்க. பூந்தொட்டியை கட் பண்ண மாட்டேன்றாங்க. தீபக்கே சொல்லிட்டார், இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்ட்டீங்க என்கிட்ட என் மேலே, ஸோ நீங்கள் கட் பண்ணிக்கிறேன்ட்டார். அது ஜென்யூனிட்டி, தீபக்கோடைய ஜென்யூனிட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கு தீபக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஆனால் கோவம் ரொம்ப வந்துருச்சு தீபக்கு, அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் ஓகே, ஏன்னா நமக்கு ஹியூமன் தானே, நமக்கு எரர் இருக்கும் அப்படிங்கிறத. மஞ்சரி பாயிண்ட்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, அதை கொஞ்சம் பக்குவமான முறையில் முத்து பேசுகிறது மாதிரி கொஞ்சம் அப்படி இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ முத்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பவ்யமாக வந்து பேசிட்டார். ஆனால் இந்த அருண் வந்து முத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுறான்னு சொல்லிட்டு ஜாக்லினும் அவங்க சப்போர்ட் அடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஜாக்லின் வர வர அவங்களுடைய ப்ளே இந்த ரயான் கூட சேர்ந்து என்ன மச்சான் வா மச்சான் அப்படின்னு சொல்லி அவனுடைய தப்பை கேட்கல. அடுத்து அருண் கூட சேர்ந்து இந்த திருட்டு பிரியாணி திங்கிறவனுக்கு அவங்களுக்கு தெரியாது, பட் இருந்தாலும் அப்படி டப்பா அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஆட்டிடியூடாக அவன் பேசினா முத்துன்ட்டு அப்படி பேசவே இல்லை. எல்லாருமே அதான் சொல்கிறாங்க இல்லைன்ட்டு. இவன் மட்டும்தான் அப்படி பேசிகிட்டு இருக்கா ஜாக்லின் அப்படிங்கிறப்ப அங்கே அவருடைய கிரெடிபிலிட்டி வந்து போகுது. ஜாக்லின் வந்து ஒரு நல்ல பிளேயர் அப்படின்ற அந்த அந்தஸ்தை வந்து இழக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது ஜாக்லின் பொறுத்த வரைக்கும். Manjari point is good, but the way you speak அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும், டோன் டவுன் பண்ணி ஆகணும். இல்லாட்டி அவ்வளோதான். என்ன நீங்கள் பேசுறீங்க, கெத்தாக பேசலாங்க. எந்த இடத்துல வாய்ஸ் ரைஸ் பண்ணணும், எந்த இடத்துல வாய்ஸ் கம்மி பண்ணுங்கிறது தெரியணும் ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு. சும்மா போய் எல்லா இடத்துலையும் நான் அடித்து பேசுவேன் அப்படின்னா அது பைத்தியன்றாங்க, ஐயோ அப்படின்ட்டு. அந்த லெவல் தான் சரியா. இன்னொன்று, நான் முத்து மேலேயும் மஞ்சரி மேலேயும் மிகுந்த கோபத்துடன் இருக்கேன். ஏன்னா திருட்டு பிரியாணி அப்படின்ற ஒரு விஷயம் முத்துக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி முத்துக்குரோட சொம்பெல்லாம் வந்து என்கிட்ட அடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் சொம்பு அடிக்கிறதெல்லாம் அடிங்கடா, தப்பு கிடையாது. ஆனால் பேசிக்காக அவன்கிட்ட தெரியும், சொல்லிட்டாங்க, இன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நைட்டு பிரியாணி திங்கிறாங்கங்கிறது வந்துருச்சு நியூஸ் அவனுக்கு சரியா. அதுதான் முக்கியம். அதை வந்து இவன் எடுத்துருக்கணும். இவன் வந்து அவங்க வந்து சமாளித்தா கூட இல்லைங்க நாங்கள் சாப்பிட்லங்க, நாங்கள்லாம் வந்து புத்தர்கள், புதுமை பித்தர்கள் அப்படின்னு சொன்னால் கூட என்ன பண்ணணும், சரி வா சாட்டர்டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சாயங்காலம் வாடா அப்படின்ற மாதிரி சேதுபதி எபிசோடில் வச்சு கிழிச்சிடலாம். இவங்க இனிஷியேட் எடுக்கல. சரி மஞ்சரிக்காச்சும் முத்து சொல்கிறாரு, ஒரு டவுட் இருக்கும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஆனால் முத்துக்கு ஆணித்தரமாக தெரியும் இந்த விஷயத்த. கேம் கையில் இருந்தது முத்து கேம் அப்படியே கோட்டை விட்டான் கீழே. ஸோ ரொம்ப ரொம்ப தவறு, இதை பண்ணியிருக்க வேண்டும். அடுத்து இந்த அருண் டப்பா இருக்கான் பாருங்க, எந்திரிச்சு டப்பா அடிக்கிறான் பாருங்க. அப்பா சாமி, நான் தான் இந்த உலகத்தில் யோக்கியன், என்னுடைய பசி, அதாவது நான் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போய் நான் சாப்பிட்றப்ப எனக்கு கண்ணீராக வருதுன்றான். அதாவது அவங்களுக்கு தெரியாமல் ஒன்று சாப்பிட்றேன், பட் இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் சமங்கிறது என்ன ஒரு வேதனை, எல்லாத்துக்கும் ரேஷனிங்கிறது எனக்கு வந்து தோணுது, பட் இருந்தாலும் நம்ம தப்பு பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி சாப்பிட்றேன் அப்படின்னு. டேய் அப்படி நீங்கள் சாப்பிட்ற திருட்டு பிரியாணி, திருட்டு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சீங்க, ரெண்டு ஒரு கொத்து பரோட்டா வேறு கேட்டுட்டு இருக்கா தர்சிகா, கொத்து பரோட்டா. ஆ அப்போல்லாம் சாப்பிட்றப்பெல்லாம் வந்து எங்கே கோமாளியா இருந்தா ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்க வேண்டியது என்னன்னா, அப்போல்லாம் வந்து கேட்காம இப்போ வந்து அப்படியே தட்டை போட்டு நக்கிட்டு இருக்கேன். நக்குனப்போ கண்டுபிடிச்சிட்டாங்களாம், ஐயோ திருடுறான்ட்டு. அது ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு டாஸ்கில் கேட்டிருக்காங்க போல தெரியுது. சாப்பிட்றப்ப என்ன தக்காளி சட்னி எப்படி வந்துச்சுன்னு கேட்டிருப்பாங்க. உடனே எங்களுக்கு எழுந்துச்சு ருத்தம் தாண்டா வர்றாங்க ஜாக்லின்னு இவனும். அது என்னென்ன சொல்கிறான்றாங்க. நான் வந்து அதை சாப்பிட்றவங்களுக்கு எனக்கு ரொம்ப அழுகையாக இருந்தது, நான் கில்ட்டாக ஃபீல் பண்ணேன், உட்காந்து அழுதேன் 3.5 மணி நேரம் 3/4 மணி நேரம் சாயங்காலம் அப்படின்ற மாதிரி என்னென்னவோ வளர்றேன் பேதி போனவன். சரி, அதுக்கடுத்து ஒன்று சொல்கிறான் பாருங்க, நான் வந்து இந்த வீட்டுக்கான ரேஷனிங்கை சம்மதளமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாரும் பசி ஆறணுன்றது அப்படின்ற மாதிரி ஜெகத்தை அழித்து விடுவோம்னா ஒன்றை வந்து அழிக்கணும்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு ஆனந்தி வேறு டக்குன்னு எழுந்துச்சு, ஏன் எல்லாரும் இவங்க டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பயந்துருச்சு. ஏன்னா டப்புன்னு திருட்டு பிரியாணி ஆனந்தி தின்னான்னு எவனா சொல்லிட்டான்னு வைங்க கேங்கில், ஐயோ நமக்கு அசிங்கமாயிருமே சொல்லிட்டு எந்திரிச்சு தர்ஷிகா வேற, நாங்களும் சாப்பாடு இவ்வளோ தூரம் தான் உங்களுக்கு எல்லாம் போட்டுட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம், உங்களுக்கு அது கூட தெரியலையோ, கண்ணை திறந்து நீங்கள் பார்க்கலையோ அப்படின்னு மாதிரி சொல்லும்பொழுது தர்ஷிதா, நேற்று விஷாலுக்கு ஒரு சப்பாத்தி கொடுத்தானே அது என்னம்மா கணக்கு நைட்டு, சரி அந்த கணக்கு விடு, பிரியாணி தின்னேம்மா ஃப்ரைட் ரைஸ் நீ அதெல்லாம் என்ன கணக்கு? ஸோ எல்லாருமே வகை வகையாக வச்சு தின்றீங்கல்ல, அதை எக்ஸ்போஸ் பண்ணுவார் இந்த வாரம் விஜய் சேதுபதி. பண்ணலைன்னா அவருக்கு தான் அசிங்கம். சரியா? நான் என்னமோ எல்லாத்துக்கும் சமதளமாக பண்ணுறேன், நான் வந்து சாப்பாடுக்கு ஆசைப்படல, நாங்கள் உங்களுக்காக எவ்வளோ உழைக்கிறோம், 6 பேரும் மாடாக உழைக்கிறோம் தேய்கிறோன்ற மாதிரி ஏஞ்சி பேசுகிறாங்க. ஆனந்தி வந்து நம்ம புட்டை விளக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது எந்திரிச்சு இவங்களே என்ன ஆர்டர் பண்ணுறீங்க மஞ்சரி அப்படின்ற மாதிரி பேசி உட்கார வச்சிருச்சு மஞ்சரியை. சரியா? மஞ்சரி கடைசியாக வந்து பூவை கட் பண்ணுற ஒரு மைண்ட்லேயே இல்லை. பட் தீபக் வந்து ஆனஸ்ட்டாக சொல்லிட்டார், உங்களுக்கு என் மேலே தெரிஞ்சிச்சுல நீங்கள் பண்ணுங்க. நடுவில் ஜெஃப்ரி வேறு பெர்ஃபார்ம் பண்ணுறான் எந்திரிச்சு. என்ன அப்படின்னா அந்த மாதிரி தீபக் வந்து வார வாரம் மாறுறாரு, மஞ்சரியோடைய வேர்ட் பிளேயை முடிச்சு விட்டான். அதாவது தீபக் வந்து இப்படி மாறுறாரு அப்படி மாறுறாரு அப்படின்னீங்களே, எப்போ மாறினாரு? 5 நாள் ஆச்சு, இப்போ தானே மாறுறான்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் மாறிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லி அக்யூஷன் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு போட்டான். மஞ்சரிக்கு அங்கேயும் முடிஞ்சிச்சு. அப்புறம் உள்ளே போய் அழுகுறாங்க. அழுகுறப்ப இந்த ஆனந்தி எல்லாத்துக்கும் கிடைக்கணும்ப்பா எல்லா பொருளும், ரேஷனிங்கிறது நம்ம லக்ஸரி தேவையில்லை, கம்மியாக. ஏன் லக்ஸரி தேவையில்லையா? Chicken biryani chicken fried rice luxury இல்லையாம்மா? நைட்டு திருடி திங்கிற மூதேவி என்னென்ன பேச்சு பேசுது பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பவித்ராச்சு தெரியாது, ஏதோ ஒன்று உலகிட்டு இருக்குன்னு வைங்க, அது தெரியாமல். தர்ஷிகாலாம் ஐயோயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆக மொத்தம் விஜய் சேதுபதி அவர்களே, இந்த வாரம் வந்து நீங்கள் திருட்டு பிரியாணிக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கும் நீங்கள் குறும்படம் போடலை, உங்களுக்கு சோலி முடிஞ்சு சேதுபதி. சரியா? சோலி முடிஞ்சு. தயவு செஞ்சு அதை நீங்கள் கண்டிப்பாக போட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அருணின் முகத்திரையை, அதாவது நல்லவன், நான் வந்து சோத்துக்கு அலையாதவன், நான் எல்லாரும் சாப்பிடணும்னு நினைக்கிறவன், நான் எல்லாருடைய சோற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்க மாட்டேன் அப்படின்ற உறுதிமொழி எடுப்பவன் சொன்னான்ல, அவனுடைய முகத்திரையை கிளிப்பாரா விஜய் சேதுபதி அப்படிங்கிறது ஹாட்டான டாபிக். ஸோ இதுதான் நடந்துச்சு. அதுக்கடுத்து மஞ்சரி அழுவுறது, இந்த சைடு வந்து முத்துக்கிட்டா வந்து இவன் பேசிகிட்டு இருக்கான் அருண், அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து நான் பேசுகிறேன். அப்புறம் அந்த சின்ன ஃபைட்டு நம்ம சிறுவண்டுக்கும் சௌந்தர்யாக்கும், ஏய் அப்படின்ட்டியா அப்படின்ட்டு, அது என்னன்னு சொல்ல, ஏய் அப்படி சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி சொல்லிச்சு. அது வந்து சௌந்தர்யா ஏய் நீ என்கிட்ட சொன்னியான்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பெருசாக இல்லை, அது சின்ன ஃபைட். ஒன்று நான் அம்மா மாதிரி பார்க்குறேன், அது பொண்ணு மாதிரி, நீ ஏன்னா அம்மா மாதிரி பாரு, என்ன பொண்ணு மாதிரி பாரு, நான் ஒன்று அம்மா பார்க்கலங்கிறது. ஏம்மா நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்க்கல, பேசாமல் இருங்கம்மா அப்படின்ற மாதிரி நமக்கு இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.